ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ரொம்ப ஈஸியான முறையில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ரொம்ப டேஸ்டியான பருப்பு சாதம். அது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் டேஸ்ட்டாக நம்ம செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நான் வந்து அம்மா வீட்டு ஊருக்கு வந்திருக்கேன். எங்கள் ஊருக்கு வந்திருக்கேன், அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். இப்போ வந்து நான் இதில் வந்து இன்றைக்கி பருப்பு சாதம் செய்ய போகிறேன். அந்த பருப்பு சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம ரொம்ப டேஸ்டியாக செய்யலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் பொன்னி புழுங்கல் அரிசி இதில் ஒரு 10 நிமிஷம் ஊற விடலாம். ஒரு 1/4 மணி நேரம் கூட ஊறலாம், தப்பில்லை. இது ஊறட்டும், தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்போ வந்து இந்த குக்கரில் 50 கிராம் அளவுக்கு நான் இந்த பருப்பு எடுத்துக்கிறேன், துவரம் பருப்பு. இது வந்து நான் அந்த அரிசி வந்து ஒரு டம்ளர் வந்து 200 கிராம் உள்ள அரிசி. இதுக்கு நான் 50 கிராம் பருப்பு எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம அந்த பருப்பை கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வைக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி வந்து 1.5 டம்ளர் தண்ணி வைக்கலாம். பருப்பு வேகணும். இதில் நம்ம 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம குக்கரை அடுப்பில் வச்சு நல்லா குழைவாக நான் வந்து வேக வைக்கணும். ஒரு நான் 3 சவுண்டு வைப்பேன். இப்போ இதில் வந்து ஒரு 5 சவுண்டு வைக்கலாம். வாங்க, இப்போ பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பருப்பு நல்லா நமக்கு வெந்து மலர்ந்துருச்சு. இதை நம்ம எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சிடலாம். ஊற்றி வச்சுட்டு நம்ம அதை ஒரு கடை கடைஞ்சிட்டு ஊற்றி வச்சுட்டு நம்ம தாளிச்சு விடலாம். இந்த பருப்பை நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். இது வெந்துருச்சு. நம்ம திப்பி இல்லாமல் நல்லா கடைஞ்சிடணும். அப்போ தான் நல்லா அந்த சாதத்தில் குறைவாக இருக்கும். நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது, கூடவும் இல்லாமல் குறைச்சும் இல்லாமல் நமக்கு நல்லா கரெக்டாக இருக்குது. இந்த பருப்பு சாதம் வந்து அவ்வளோ நம்ம அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்து ஒன்றாவும் வைக்கலாம். அது வேற விட இது ரொம்ப ஈஸியாகவும் நல்லா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இது நல்லாயிருக்கும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். இப்போ அதை எடுத்து நம்ம ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தில் நம்ம ஊற்றி வச்சிட்டோம். இப்போ இதுக்கு வந்து இன்னும் ஒரு 1/4 டம்ளர் நம்ம அந்த பருப்பை குக்கரில் கழுவிட்டு இந்த தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். நம்ம கொதிக்க விடணும்ல, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 டம்ளர் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இது இப்படி இந்த இதில் இருக்கட்டும். இப்படி இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணிடலாம்.
இப்போ காயட்டும். வாங்க, இதில் வந்து கடுகு போட்டுக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போ இதோட வரமிளகா நம்ம வந்து 2 வரமிளகா நான் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை இதோட போட்டுக்கலாம். இதோட ஒரு 5 மிளகு நம்ம இதோட சேர்த்துக்கலாம். 5 மிளகு அதிலோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் கருவேப்பிலை நம்ம வந்து கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ சரி, இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க இந்த பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நமக்கு கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை ஏற்றிக்கலாம். சரியாக கொட்டலை, நான் இன்னும் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் இதுக்கு போதும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஊற்றிக்கலாம். இது கொதிக்குது. நமக்கு தேவைக்கு ஏற்ற அளவுக்கு 1/2 டீஸ்பூன் நான் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது இந்த உப்பு ரொம்ப ஒரு இது கம்மியாக தான் இருக்கும், அதனால் 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஸ்பூனு சின்ன ஏந்தல் ஸ்பூன், அதனால் பெரிய குழி ஸ்பூனாக இருந்தால் 1/4 டீஸ்பூன். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு பருப்பு கொதித்து திக்காக வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம இறக்கலாம். நீங்கள் தாளித்து ஊற்றும் போது ஒரு 2 கொதியில் திக்காக ஆயிடுச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த பதத்துக்கு வரணும். சேர்க்காம நான் இருக்கேன். நீங்கள் அப்படி திக்காத கெட்டி ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடணும். நல்லா கொதித்து இந்த மாதிரிக்கு வரணும். இந்த அளவுக்கு வரும்போது நம்ம இறக்கிக்கலாம். 2 ஜீரகத்தை தேய்ச்சி போட்டு நம்ம இறக்கிடலாம். 2 ஸ்பூன் ஜீரகத்தை நல்லா தேய்ச்சி விட்டு போட்டு விட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வேறு பவுலுக்கு மாற்றிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அரிசியை நல்லா எல்லாத்தையும் போட்டாச்சு. நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ அரிசியை அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. அரிசியை போட்டு இதில் 1 2 3, 3.25 வச்சுக்கலாம். இப்போ இதை மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். சாதம் வந்து நல்லா 3 வச்சோம்னா நம்ம நார்மலாக சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி பருப்பு சாதம் கிளறதுன்னா கால் டம்ளர் சேர்த்து வச்சுக்கணும். அங்கே இப்போ நம்ம அரிசி சாதம் வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு பூ போல். இதை நம்ம மசிச்சுக்கலாம். வேறு இதில் மசிச்சு விட்டு நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வெந்துருச்சு பூ போல். இதை நல்லா மசிச்சு கொடுத்துக்கலாம். சாதத்தை நல்லா மசிச்சு கொடுத்துக்கலாம். நல்லா குழைவாக நல்லா மசிச்சாச்சு. இப்போ அது ஏற்கனவே வெந்து மலர்ந்து போய் தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு கலரி நல்லா மசிச்சு விட்டோம்னா நல்லா ஈவனாக நல்லா மசிஞ்சிருக்கும். முழுசாக இல்லாமல் இருக்கணும் சாதம். நம்ம தயிர் சாதத்துக்கு நம்ம செய்கிற மாதிரி தான் இதுவும் நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம இந்த வேறு அதுக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே இதில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அந்த சாதம் நல்லா ஆறி மசிச்சு வச்சுருக்குறோம். இதில் வந்து நம்ம இந்த பருப்பை ஊற்றலாம். இந்த பருப்பை வந்து இதில் நம்ம நல்லா கலக்கியாச்சு. இதை நம்ம தாளித்து வச்சு அந்த பருப்பை கடைசியில் இதில் ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சு பிள்ளைங்க சின்ன குழந்தைங்களா இருக்கும்போதே நான் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பேன் எப்போவுமே. அதே பழக்கம் தான் இப்போவும் நாங்கள் அதை இடையிலலாம் செய்வோம் அந்த சாதம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இதில் ஒரு ஸ்பூன் நல்லா கடைஞ்சாச்சு சாதம். இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். வெளிச்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நம்ம அங்கிட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
வாங்க, இப்போ நம்ம வந்து இதை நல்லா நெய் ஊற்றி கலரி வச்சாச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு டிப்ஸு ஒன்று சொல்லலான் இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து குக்கர் வந்து உள்ளே வந்து கலராக கரா பிடிச்சி ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். அப்போ வந்து அந்த குக்கரில் ஒரு லெமனும் 1/4 டீஸ்பூன் உப்பு, கல் உப்பும் போட்டு ஒரு 10 சவுண்டு விடுங்க. விட்டு எடுத்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது அப்படியே வெள்ளை வெளேர்னு பளிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி அதை செய்யுங்க, அது நல்லாயிருக்கும். குக்கர் வந்து பளிச்சுன்னு ஆகும். ஓகே,
வாங்க இப்போ நம்ம வந்து பருப்பு சாதம் செஞ்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.